Hi friends, welcome back to my channel Life of Karthi Sangi. சூரியன் என்ற ஒரு நட்சத்திரம், அதை சுற்றி எட்டு கோள்களும் அஞ்சு சிறு கோள்களும் இரநூத்தி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நிலவுகளும் மூவாயிரத்தி எட்நூறு வால் நட்சத்திரங்களும் பதிமூணு லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்கற்கள்களும் எல்லாம் கலந்த ஒரு பிரம்மாண்டமான படைப்பு தான் நமது சூரிய குடும்பம். அப்பேற்பட்ட சூரிய குடும்பத்தில் நம்ம இருக்கிற உலகத்தை தவிர வேறு எதை பற்றின அடிப்படை தகவல்களும் நமக்கு தெரியாது. சொல்லப்போனால் மற்ற கிரகத்தோட பேர் மட்டும்தான் தெரியுமே தவிர அதனை பற்றினது எதுவுமே தெரியாது. அதில் அதோடைய தன்மை, நிலவுகள், தண்ணீர் இருக்குதா இல்லை காற்று இருக்குதா என்பது எதுவுமே தெரியாது. அதில் உயிர் வாழுதா இல்லை உயிர் எதுவுமே இல்லையா, எதை பற்றியுமே நமக்கு தெரியாது. சொல்லப்போனால் இந்த வீடியோவே இந்த சூரிய குடும்பத்தில் இருக்க கிரகங்களை பற்றியும் அதோடைய தன்மைகளை பற்றியும் தான் நம்ம விளக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வாங்க இந்த வீடியோக்குள்ளே இப்போ போகலாம். முதலாவதாக மெர்க்குரி. சொல்லப்போனால் நம்ம சூரிய கிரகத்திலே சூரியனுக்கு கிட்டவும் ரொம்ப சின்னதான கிரகமும் இதுதான். முக்கியமாக இது சூடாகவும் இருக்கும், ஏன்னா சூரியன் கிட்டேயே இருக்குல்ல. இது எவ்வளோ சின்னதுன்னா நம்ம பூமியோட ரெண்டு புள்ளி ஆறு டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும். இது மட்டும் சூரியனை சுற்றி வரலனா இது ஒரு கிரகமாக இல்லாமல் துணைக்கோளாக தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து இருந்திருப்பாங்க. சொல்லப்போனால் நம்ம சூரிய குடும்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்கிற பூமியை தவிர மிச்சம் இருக்க எல்லா பிளானட்டுக்குமே ரோமன் இல்லைன்னா கிரீக் கடவுளுடைய பேர் தான் வச்சுருக்காங்க. அதில் மெர்க்குரி தான் ஃபஸ்ட்டு ரோமனுடைய கடவுளான மெசேஜர், அவர் பேர் மெர்க்குரி. அந்த பேரை தான் வந்து பார்த்தீங்கன்னா மெர்க்குரின்னு சொல்லிட்டு முதல்ல இருக்க கிரகத்துக்கு வச்சுருக்காங்க. இந்த மெர்க்குரி ரொம்ப வேகமான கிரகம்னு சொல்லுவாங்க. அது எதுக்காண்டினா, எக்ஸாம்பிளாக இப்போ நம்ம பூமி வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஆகும் சூரியனை சுற்றி வர. ஆனால் இந்த மெர்க்குரி வெறும் எண்பத்தி எட்டு நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பூமியை சுற்றி வந்துடும். தன்னைத்தானே சுற்றிக்க ஐம்பத்தி ஒம்பது நாட்கள் ஆகும். அப்படி பார்த்தா மெர்க்குரியில் ஒரு நாளுன்றது இங்கே ஐம்பத்தி ஒம்பது நாட்கள். இது இவ்வளோ ஸ்பீடாக இருக்கிறதுனாலே இப்போ பூமியை பொறுத்தவரையிலும் ஒரு வருஷம்னா அது மெர்க்குரியில் வெறும் ஒன்றரை நாள் தான். இன்னும் ஈஸியாக சொல்லணும்னா மெர்க்குரியில் ரெண்டு பகல் ஒரு நைட்டுன்றதுக்குள்ளேயே நியூ இயர் வந்துடும். சூரியன் கிட்ட இருந்து மெர்க்குரி ஐம்பத்தெட்டு மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. சூரியனுடைய வெயில் வந்து பார்த்தீங்கன்னா மெர்க்குரியில் கிட்டத்தட்ட மூணு நிமிஷத்தில் வந்து சேர்ந்துடும். சொல்லப்போனால் மெர்க்குரி சூரியனுக்கு கிட்டவே இருக்கிறதுனால நம்ம பூமியிலேருந்து பார்க்குறதோட மெர்க்குரியிலேருந்து சூரியன் மிக பெருசு பெரிய சூரியனாக கிட்டத்தட்ட மூணு மடங்கு அதிகமாக நம்ம கண்ணுக்கு தெரியும். ஏன் இந்த மெர்க்குரிக்கு வளையங்கள் கிடையாது, நிலவுகள் கிடையாது, நம்ம பூமியில் இருக்க மாதிரி வளிமண்டலம் கூட கிடையாது. இந்த கிரகத்துக்கு வளிமண்டலம் இல்லாதனாலேயே சூரியனுடைய வெப்பத்தை தக்க வச்சுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இது சூரியனுக்கு ரொம்ப கிட்ட இருக்கிறதுனால கண்டிப்பாக இதில் எந்த ஒரு உயிருமே வாழ முடியாது. ஏன்னா இங்கே இருக்கிற சென்னையில் இருக்க வெயிலே தாங்க முடியல, அங்கே அப்போ எப்படி இருக்கும் பாருங்கள். முதல் முதலாக கலீலியோ கலீலி, தாமஸ் ஆரெட் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து தான் டெலிஸ்கோப்பில் இந்த கிரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அப்போ நாசா மெரினர் டென் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏவுகோளை வந்து அமைச்சிருக்காங்க அதுக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மெசேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏவுகோளை அங்கே அமைச்சு ஆராய்ச்சி செஞ்சுருக்காங்க. அது வெற்றிகரமாக அங்கே சென்று தனக்கு கொடுக்கப்பட்ட எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அப்போ மெர்க்குரியிலே போயிட்டு தரையிறங்கி விழுந்துடுச்சு. அடுத்ததாக வீனஸ். அழகுக்கும் ஆசைக்கும் அழகான கடவுளான வீனஸ், அதாவது இவங்க ரோமன் பெண் கடவுளாம். இவங்க பேர் தான் இந்த கிரகத்துக்கு வச்சுருக்காங்க. நம்ம பூமியிலேருந்தே இந்த கிரகத்தை ரொம்ப அழகாக நம்ம கண்ணாலேயே பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகத்தை நம்ம பூமியோட ஈவல் ட்வின் அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம், இந்த வெள்ளி கிரகம் நம்ம பூமி மாதிரியே தான் இருந்திருக்கும். பட் ஆனால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நம்ம மூ பூமி மட்டும் இல்லை, சோலார் சிஸ்டமில் இருக்க எல்லா பிளானட்டுக்குமே ஆப்போசிட்டாக இது எப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனை சுற்றும். எல்லா பூமியுமே கரெக்டான கிளாக் சைடில் சுற்றி இருந்தால் இது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றும். இந்த வெள்ளி கிரகம் தான் நம்ம சூரிய குடும்பத்தில் மிக நீண்ட நாளான கிரகமாக இருக்குது. கரெக்டாக சொல்லணும்னா இந்த கிரகம் தன்னைத்தானே சுற்றிக்க இரநூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள் ஆகும். ஸோ இந்த கிரகத்தில் ஒரு நாளுன்றதே பூமியில் இரநூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள். ஆனால் சூரியனை வெறும் இரநூத்தி இருபத்தஞ்சி நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்துடும். ஸோ இங்கே நம்ம பூமியோட வருஷம் கம்மி தான். ஆனால் இங்கே ஒரு வருஷத்தோட ஒரு நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த வீனஸ்க்கு வளையங்கள் கிடையாது, நிலவுகள் கிடையாது, ஏன் கிளைமேட்ஸ் எதுவுமே கிடையாது, பருவநிலை மாற்றமே ஆகாது. இது சூரியன்லேருந்து கரெக்டாக நூற்றி எட்டு மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. என்னதான் இது சூரியனை இருந்து ரெண்டாவது இடத்துல இருந்தாலும் மெர்க்குரியை விட இந்த வெள்ளி கிரகம் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூடாக இருக்குமா. இந்த கிரகத்தோட மேல்நிலை, அதாவது நம்ம இப்போ நடந்து போகிறோம்ல பூமியில், அந்த இடம் மட்டுமே நானூற்றி அறுபத்தி நாலு செல்சியஸ் டிகிரியில் இருக்கும். அப்படியே வேல்கனோ மாதிரி குழம்பு அப்படி எரிஞ்சிட்டு இருக்கும். இந்த மாதிரி இந்த வெள்ளி கிரகத்துக்கு எதுக்காண்டி சூடாக இருக்குன்ற முதல் காரணமே வந்து பார்த்திங்கன்னா அடர்த்தியான வளிமண்டலம் தான். இதுக்கு அட்மாஸ்பியர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படி எப்படி சொல்கிறது, ஒரு ஒளி வந்ததுன்னா அது டக்குன்னு வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸ்பீடாக வந்து பார்த்திங்கன்னா அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அது வெளியிலேயே போக விடாமல் திரும்பி திரும்பி தனக்குள்ளே ரிஃப்ளெக்ட் பண்ணிக்கிறதுனால தான் இது வந்து ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா சூடாக இருக்குது. வீனஸோட வளிமண்டலம் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறு சதவீதம் கார்பன் டை ஆக்சைடால் மட்டுமே நிரம்பி இருக்குது. மிச்சம் இருக்கிற இடத்துல சல்ஃபியூரிக் ஆசிடும் வந்து பார்த்திங்கன்னா கலந்துருக்கு. இதில் ரொம்ப கொடுமையை சல்ஃபியூரிக் ஆசிட் மழை பெய்யும், அதனால இதில் உயிரினங்கள் வாழ சாத்தியமே இல்லை. இப்படி ஒரு கொடூரமான கிரகத்தில் சோவியத் யூனியன், அதாவது ரஷ்யா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு வரையும் வீனஸை நோக்கி கிட்டத்தட்ட பத்து ப்ராப்ஸ் அமைச்சிருக்காங்க. பட் இதில் அந்த பத்து ப்ராப்பில் வெனரா தேர்ட்டீன் அப்படின்ற அந்த ஒரே ஒரு ப்ராப் தான் போயிட்டு வீனஸை சக்ஸஸ்ஃபுல்லாக அடைஞ்சுது. ஆனால் அடைஞ்ச கொஞ்ச நேரத்திலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரே ஒரு ஃபோட்டோ பிக் மட்டும்தான் அதால் எடுக்க முடிஞ்சுது. இதுதான் அந்த ஃபோட்டோவும் கூட. சூரியன்லேருந்து நாலாவது கிரகம் நம்ம கிரகத்தோடைய அண்டைய கிரகம் சொல்கிறது தான் இந்த மார்ஸ்.
என்னடா இவ டைரெக்டாக நாலாவது கிரகமான மார்ஸுக்கு போயிட்டா, நடுவில் நம்ம எர்த்து எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதுதான் ட்விஸ்ட்டு. பட் இந்த வீடியோ ஃபைனலாக அது இருக்கும். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபைனல் வரையும் பாருங்கள். இந்த மார்ஸ்ன்ற பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரோமானியருடைய போர்க்கடவுளுக்கு தான் இருக்குது. ஸோ அதனால இந்த கிரகத்துக்கு பேர் மார்ஸ். இது பூமியிலேருந்து இரவு வானத்தில் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் மாதிரி தெரியும். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா கண்களாகலே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும். இந்த மார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன்லேருந்து கரெக்டாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஆஸ்ட்ரோனாமிக்கல் யூனிட்ல இருக்குது. ஆஸ்ட்ரோனாமிக்கல் யூனிட்னா ஒன்றுமே இல்லை, ஒன் ஆஸ்ட்ரோனாமிக்கல் யூனிட் தான் நம்ம பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில். இதை கிலோமீட்டரில் கன்வெர்ட் பண்ணோன்னா ஒன் ஃபிஃப்டி மில்லியன் கிலோமீட்டர்ஸ் அளவு தான். சூரிய ஒளி மார்ஸை வந்து சேர பதிமூணு நிமிடங்கள் ஆகும். செவ்வாயில் ஒரு நாளுன்றதே இருபத்தி நாலு புள்ளி ஆறு மணி நேரம். ஒரு வருடம்ன்றதே அறுநூத்தி எண்பத்தி ஏழு பூமி நாட்கள். மார்ஸுக்கு வளையங்கள் கிடையாது. ஆனால் ஃபோபோஸ் அண்ட் டீமோஸ் அப்படின்னு ரெண்டு நிலவுகள் இருக்கு. ஃபோபோஸ் மெது மெதுவாக மார்ஸுக்கு உள்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நகர்ந்துட்டு இருக்கோம். டீமோஸ் வெளிப்பகுதியில் நகர்ந்துட்டு இருக்கோம். ஒரு நூறு வருடங்களுக்கு பிறகு இந்த ஃபோபோஸ்ன்றது கண்டிப்பாக செவ்வாய் கிரகத்தில் போய் விழ செய்யும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இதில் மொத்தமாக தொண்ணூற்றி ஆறு சதவீதம் கார்பன் டை ஆக்சைடும் ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதம் நைட்ரஜனும் ஆர்கனும் ஆக்சிஜனும் கலந்து இருக்குது. இதில் ரொம்ப கம்மியான அளவு தான் ஆக்சிஜன் இருக்குது இதில். அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா வெப்பம் வந்து இங்கே நிறைய இருக்காது. அதனால வின்டர் சம்மர் கிளைமேட் வந்து ரொம்ப நாளாக நீடிக்கும். இதில் மார்ஸில் ஆக்சிஜன் இருக்குன்னு இப்போ தான் சொன்னேன். ஆனால் தண்ணியும் இருக்குது. பட் ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வளிமண்டலம் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இல்லாததுனால லிக்விட் ஸ்டேட்டில் வாட்டர் இருக்காது. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சாலிட் ஸ்டேட்டில் கட்டியாக ஐஸ் மாதிரி தான் இருக்கும் இதில். அப்புறம் இந்த கிரகத்தில் சராசரியான வெப்பநிலையை மைனஸ் டுவெண்ட்டி செல்சியஸ் ஆகவும், ரொம்ப குளுமையான காலம் எந்த செல்சியஸில் இருக்குன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு டிகிரி செல்சியஸில் இருக்குமா. அதாவது ஒரு ஆளையே உறைய வைக்கும் அளவுக்கு அங்கே பனி இருக்கும். இந்த சூரிய கிரகத்திலேயே இந்த செவ்வாய் கிரகத்தில் தான் ரொம்ப பெரிய மவுண்டைன் இருக்குது. அது பேர் ஒலிம்பஸ் மவுண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கிலோமீட்டர் ஆச்சு முழுசாக தாண்டணும். அவ்வளோ பெரிய மலை இது. மற்ற கிரகத்தோட இந்த செவ்வாய் கிரகத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி நிறைய பண்ணிட்டு இருக்காங்களாம் இப்போ வரைக்குமே. ஆக்சிஜனும் வாட்டரும் இருக்கிறதுனால இதுவரையும் எதனா உயிர் அங்கே வாழ்ந்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தேடிட்டு இருக்காங்க. கூடவே எதிர்காலத்தில் மனிதர்களால் வாழ முடிஞ்சால் அந்த கிரகத்தில் மட்டும்தான் போய் வாழ முடியும்னு இதுவரையும் பாசிபிள் இருக்குது. அதனால் வாழ முடியுமான்னு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் முதல் முதலாக ரஷ்யா தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மார்ஸுக்கு வந்து அமிச்சாங்க ஸ்பேஸ் கிராஃப்டை. ஆனால் அது போட்டியாளரான நாசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் மெரைனஸ் ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அமிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்தியா கூட வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரோலேருந்து இரநூத்தி பதிமூணாவது ஆண்டு அமிச்சாங்க டுவெண்ட்டி ஒன் லேடர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட்டு. கரெக்டாக அது கொடுத்தப்பட்ட எல்லா வேலையும் முடிச்சுது. அதுக்கப்புறம் கியூரியாசிட்டி, பெர்சனர்ஸ், டியாவென் அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஸ்பேஸ் கிராஃப்ட்ஸும் போச்சு. மூணுமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அங்கே போயிட்டு இறங்கி அது கொடுக்கப்பட்ட வேலையை கரெக்டாக முடிச்சுது. இப்போ மனுஷங்களையும் அங்கே அனுப்புறதுக்காண்டி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
சாம்பியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசர்ச்சு. பூமியிலே வந்து பார்த்திங்கன்னா மார்ஸ் மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் க்ரியேட் பண்ணி அங்கே மனுஷங்களால் வாழ முடியுமா அப்படின்றதும் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆராய்ச்சி பண்ணி கூடிய சீக்கிரத்தில் மனுஷங்க அங்கே போய் வாழ முடியும் அப்படின்றது பாசிபிள் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்குது. நாலாவதாக ஜூபிட்டர், அதாவது இது ஃபிஃப்த்து, தேர்ட் வந்து எர்த்து, அஞ்சாவதாக ஜூபிட்டர். ஜூபிட்டர் தான் இந்த சோலார் சிஸ்டம்லேயே ரொம்ப பெரிய கிரகம்னு சொல்லிட்டு கன்சிடர் பண்ணப்படுது. அதுக்கு எக்ஸாம்பிள், இந்த கிரகத்தில் ரெட் ஸ்பாட் அப்படின்னு சொல்கிற ஒரு இடத்துல மட்டுமே ரெண்டு பூமியை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வைக்கலாம். அவ்வளோ பெரிய கிரகம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் பூமியை வந்து பார்த்திங்கன்னா முழுசு பண்ணாதான் இந்த ஒரு ஜூபிட்டர் வரும். இதுக்கு ரோமானிய கடவுள், அதாவது கிங் இவர் தான். இவரோட பேர் தான் ஜூபிட்டர். இந்த ஜூபிட்டர்ன்ற பேர் தான் இதுக்கு வச்சிருக்காங்க. சூரியன் உருவான போது four point five billion years ago, அதாவது முன்னாடி மிஞ்சிருந்த வாயு, கேஸ் இதெல்லாம் சேர்ந்து உருவான கிரகம் தான் இது. அதனால இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்ஃபேசிங் லேண்டே இருக்காது இதுக்கு. இது முழுக்க முழுக்க வாயுவால் சேர்ந்தது தான். மொத்தம் சூரிய குடும்பத்தை ரெண்டு விதமாக வந்து பிரிக்கலாம். முதல் இருக்க நாலுமே டெரெஸ்ட்ரியல் பிளானட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கு லேண்ட்ஸ் இருக்கும். அதுக்கப்புறமே இருக்க மிச்சம் நாலுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் கெயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரகம் நாலுத்துக்குமே பேர் இருக்குது. ஏன்னா இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கேஸால் மட்டுமே நிரம்பி இருக்கும். இதுக்கு லேண்டிங் சர்ஃபேஸே இருக்காது. முன்னாடி சொன்ன மாதிரி சூரிய கிரகத்தில் பெரிய கிரகமானது தான் நம்ம ஜூபிட்டர். இதில் வந்து வளிமண்டலத்தில் ஹைட்ரஜன், ஹீலியம் இது ரெண்டுமே தான் கலந்துருக்கு முழுக்க முழுக்க. இது ஃபைவ் பாயிண்ட் டூ ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட்ல வந்து இருக்குது. சூரிய வெளிச்சம் நாற்பத்தி மூணு நிமிஷத்துல தான் இது மேலே வந்து படும். என்னதான் ஜூபிட்டர் பூமியோட பெருசாக இருந்தாலுமே இங்கே ஒரு நாளுன்றது பத்து மணி நேரம் தான். ஆனால் இந்த ஜூபிட்டர் சூரியனை சுற்றி வர்றதுக்கு நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு நாட்கள் தேவைப்படும். கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான். அங்கே ஒரு வருஷன்றதே பூமியில் இங்கே பன்னெண்டு வருஷத்துக்கு சமம். இந்த ஜூபிட்டருக்கு ஒன்று ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட தொண்ணூற்றி அஞ்சு மூன்ஸ் வந்து இருக்குது நிலவு. இதில் முக்கியமானது கேனிமைடு, ஐஓ, யூரோப்பா, கேலிஸ்டோன்றதை ஆயிரத்தி அறுநூத்தி பத்தாம் ஆண்டில் கலீலியோ டெலிஸ்கோப்பால் கண்டுபிடிச்சாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதில் நாசாவோட வாயேஜர் ஒன்ற விண்கலம் ஜூபிட்டருக்கு வளையங்கள் இருக்கிறத கண்டுபிடிச்சது. ஜூபிட்டர்ல உயிர் வாழ சாத்தியம் இல்லை, பட் ஜூபிட்டரோட நிலவுகளில் உயிர் வாழ சாத்தியம் இருக்குன்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஜூபிட்டர்ல பல வண்ணங்கள் இருக்க காரணம் அந்த ஜூபிட்டரோட அட்மாஸ்பியர்ல கலக்கப்பட்டிருக்க சில வாயுகள் தான். இதெல்லாம் தான் அந்த கேஸ். நல்லா பார்த்துக்கோங்க. இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அது கலர் மாறுது. ஜூபிட்டரோட கண் அப்படின்னு சொல்கிற இந்த ஐ ஸ்பாட் தான், அதாவது ரெட் ஸ்பாட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுழல் உருவாகும். அது மணிக்கு ஐநூறுலேருந்து அறுநூற்றி எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றும். இது வரையும் பூமியில் பெரிய புயல் வந்து சுற்றின வேகமே வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எட்டு கிலோமீட்டர் தான். அங்கே ஆயிரங்கால வருஷங்களாகவே ஐநூறுலேருந்து அறுநூற்றி எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் அப்படி அடிச்சிட்டு இருக்கு புயல். அது இன்னிய வரையும் நிற்காம சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. இதுவே ரொம்ப வியப்பான ஒரு விஷயத்துக்கு தக்கக்கூடியது. நம்ம பூமி மாதிரியே ஜூபிட்டருக்கும் நார்த் போல் சவுத் போலில் அரோரா இருக்குது. நம்ம பூமியில் நார்த் போல் சவுத் போல், அதாவது ஆர்டிக் அண்ட் அட்டார்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி கலர் கலராக தெரியும். அதே மாதிரி தான் ஜூபிட்டரில் இன்னும் நல்லா டீப்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷேடாக தெரியும். ஜூபிட்டர் அது சைஸ்க்கு ஏற்ற மாதிரியே அது பக்கத்தில் வர ஆஸ்ட்ராய்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தாம் பக்கம் அப்படியே இழுத்துக்குமா அது கேஸை வச்சு. இதுக்கப்புறம் பூமி மிச்சம் இருக்க அந்த மூணு கிரகம் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராய்ட்ஸ் கிட்டேருந்து விண்கற்கள் கிட்டேருந்து வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுறது இந்த ஜூபிட்டர் தான் தெரிய வருது. ஆனால் அது எல்லா நேரத்துலையும் அப்படி இருக்காது. இதுக்கு ஒரு தனித்தன்மையான பேர் வேக்யூம் கிளீனர்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இது எல்லா நேரத்துலையும் அப்படிலாம் இருக்காது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா டக்குன்னு ஒரு சமயத்தில் ரிப்பிள் பண்ணி விட்டுரும். அந்த மாதிரி பண்ணி விட்டதா அந்த டைனோசர் அழிஞ்சதும் சரி, பூமி முதல் முதல்ல உருவான காரணமாக இருந்த தண்ணி வந்ததில் இந்த தண்ணி அமுச்சு வச்ச ஆஸ்ட்ரானமிக்கல் விண்வெளிக்கல்லும் இது அமுச்சு வச்சதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு இது வரையும் ஒன்பது ஸ்பேஸ் கிராஃப்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அமுச்சு வைக்கப்பட்டிருக்காங்க. ஜூனோன்ற ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் அங்கே போயிட்டு ஜூபிட்டரை ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் முடிச்ச அளவுக்கு அது கொடுக்கப்பட்டுள்ள வேலையை கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி பண்ணி அமுச்சு வச்சிருக்கு. அது என்னதான் அதுக்கு உள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணாலும் அது மேலே இறங்க முடியல. ஏன்னா நான் தான் சொன்னேன், ஜூபிட்டருக்கு லேண்டிங் சர்ஃபேஸே இல்லை. அது வந்து ஒரு கேஸான ஒரு கிரகம் தான். அதனால மேல் பகுதியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி பண்ணிச்சு அது. இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், அந்த விண்வெளிக்கல்லாம் ஜூபிட்டர் மேலே விழுந்ததுனால ஜூபிட்டருக்கு எதுவும் ஆகாதான்னு. அது மேலே இருக்க அந்த வெப்பத்தன்மையினாலேயே வந்து பார்த்திங்கன்னா மேலே பட்ட உடனே முதல்ல வெ அது அப்படியே வெடிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் அது மேலே வந்து பட்டானதுக்கு ஒன்றும் ஆகாது. ஏன்னா அது ஒரு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கேஸால் நிரப்பப்பட்ட ஒரு கிரகம் தான். அதனால அந்த அட்மாஸ்பியருக்குள்ளே அது நுழையும் போது அது அப்படியே தவிடுபடி ஆகிற அளவுக்கு ஸ்பீடாக பிளாஸ்ட் ஆகிடும். ஆறாவது இடத்துல இருக்கிற சேட்டன். சேட்டன் வந்து ரொம்ப அழகாக தன்னுடைய வளைவுகளை வச்சு ரொம்ப க்யூட்டாக வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு இருக்கும் அந்த கிரகம். இது வந்து ரெண்டாவதான பெரிய கிரகம் சோலார் சிஸ்டம்ல வந்து பேர் எடுத்திருக்கு. ரோமானியர்களுடைய விவசாயம் செல்வம் சேர்ந்த கடவுள் தான் சேட்ரான். அவருடைய பேர் தான் இந்த கிரகத்துக்கு வச்சிருக்காங்க. ஜூபிட்டர் மாதிரியே சேட்ரானும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாயு கிரகம் தான். ஜூபிட்டர்ல இருக்கிற மாதிரி சேட்ரான்ல எந்த ஒரு உயிருமே வாழ முடியாது. இந்த கிரகத்துக்கு பெரிய பெரிய ரிங்ஸ் இருக்குன்னு உங்க எல்லாருக்குமே காமனாக தெரியும். அடுத்தது அதுக்கிட்ட போகலாம். ஃபர்ஸ்ட் வெயிட் பண்ணுங்க. நைன் பாயிண்ட் ஃபைவ் ஆஸ்ட்ரோனாமிக்கல் யூனிட்ல சூரியன் கிட்ட இருந்து தொலைவில் இருக்கு இது. சனி கிரகத்துல ஒரு நாள் அப்படின்றது பத்து புள்ளி ஏழு மணி நேரம் தான். சனி கிரகம் சூரியனை வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வர்றதுக்கு இருபத்தி ஒன்பது புள்ளி நாலு பூமி ஆண்டுகள். கரெக்டாக சொல்லணும்னா twenty nine years four months. அதாவது இவ்வளோ நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா அது எடுத்துக்கும் சூரியனை சுற்றி வர. இதுக்கு மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஆறு நிலவுகள் இருக்குது இந்த சேட்ரானுக்கு மட்டுமே. அதில் சில நிலவுகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிங்குக்குள்ளேயே வந்து இருக்கும். இப்போ அந்த ரிங்ஸ் கிட்ட வரலாம். இதுக்கு மொத்தம் ஏழு வளையங்கள் இருக்கா. இந்த ஏழு வளையங்க வளையங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நேரத்தில் சுற்றிட்டு இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தை சுற்றுதுன்னா இன்னொன்று நூறு கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றும். இந்த விண் அதாவது எப்படி சொல்ல, அந்த ரிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இந்த விண்வெளி கற்கள் அதெல்லாம் சேர்ந்தது தான். இது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஹீலியம் கேஸ், ஆர்கன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேஸஸால் ஃபார்ம் ஆனது தான் இந்த சேட்ரான் கிரகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் கெசினி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டை நாசா வந்து பார்த்திங்கன்னா சேட்ரானுக்கு அனுப்பிச்சது.
அங்கே அமிச்ச உடனே இதுக்கு அதுக்கு கொடுக்கப்பட்ட வேலை எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக முடிச்சுது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஹெக்ஸகன் ஷேப்பில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு புயல் உருவாகி சுற்றிட்டு இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா இந்த கெ கெசினி வந்து கண்டுபிடிச்சிது. அதுக்கப்புறம் பதினஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழு அப்போ சாட்ரான்லேயே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா இது கெசினி வந்து விழுந்து டிஸ்ட்ராய்ட் ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக அது விழறதுக்கு முன்னாடி எடுத்த பிக் இதுதான். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா சாட்ரான். நம்பவே முடியல சாட்ரான் இப்படி இருக்குது அப்படின்றது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவதாக இருக்கப்படுற கிரகம் யுரேனஸை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். இந்த யுரேனஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகாயத்தின் கிரேக்க கடவுளான பேர் தான் யுரேனஸ். இவரோட பேர் தான் இந்த கிரகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. எல்லா கிரகமும் மாதிரி நார்மலாக இல்லாமல் பந்து போல உருண்டு போகிற ஒரே கிரகம் யுரேனஸ் தான். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதில் வில்லியம் ஹெர்ஷல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்னால தான் தொலைநோக்கி மூலமாக இந்த யுரேனஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இவர் அதை முதல் முதல்ல பார்க்கும்போது வால் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்காரு. அதுக்கப்புறமேட்டு தான் ஜான் ஹன் ஹெலட் போக், இவர் பேர் எனக்கு கொஞ்சம் சரியாக வரல, இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காரு. பத்தொன்பது புள்ளி எட்டு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட்ல வந்து இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு ஹவர் நாற்பது நிமிஷம் வந்து ஆகும் சூரிய வெளிச்சம் இது மேலே பட. இதுக்கு மொத்தம் பதினேழு ஹவர்ஸ் தான் இருக்குது. சூரியனை கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு வருஷங்கள் இது சுற்றி வரும். அதாவது ஒரு சுற்றி வரத்துக்கு எண்பத்தி நாலு வருஷங்கள் ஆகும். இதுக்கு பதிமூணு ரிங்ஸும் இருபத்தெட்டு மூன்ஸும் இருக்குது. யுரேனஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன், ஹீலியம், அமோனியா மற்றும் மீத்தேன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது minus two hundred and twenty four Celsius டிகிரியில் தான் இது நார்மலாகவே இருக்கும். இன்னும் கூட இதோட செல்சியஸ் வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதில் வந்து உயிரே வாழ முடியாது எதுனாலையுமே. இப்போ வரைக்குமே இதை ஆராய்ச்சி பண்ணியிருக்க ஒரே ஒரு விண்கலம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் நாசாவால் அனுப்பப்பட்ட வாயேஜர் டூன்ற விண்கலம் தான். இது அங்கே போய்
ஒன்பது ஆண்டுகள் ஆராய்ச்சி செஞ்சு யுரேனஸ்க்கு பத்து புதிய நிலவுகளையும் கண்டுபிடிச்சது மற்றும் ரெண்டு புதிய வளையங்களையும் கண்டுபிடிச்சது. அதுக்கப்புறமா ஹபிள் டெலிஸ்கோப் மூலமாக யுரேனஸ்க்கு இன்னும் ரெண்டு ரிங்ஸும் இன்னும் ரெண்டு நிலவுகளும் இருக்கிறத கண்டுபிடிக்கப்பட்டது. யுரேனஸ் பற்றிய அடுத்த ஆய்வுகள் வரும் நாட்களில் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு நாசா வந்து சொல்லியிருக்காங்க. இனிமேட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி பண்ணி இன்னும் என்ன இருக்குன்னு பார்க்க முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்கறது எட்டாவது இடத்துல இருக்க நெப்டியூன். சூரிய குடும்பத்திலே கடைசி கிரகமும் நாலாவது பெரிய கிரகமும் நெப்டியூன் தான். இந்த நெப்டியூனுக்கு ரோமானியர்களின் கடலின் கடவுள் பேர் தான் வச்சுருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தாறில் Urbain Le Verrier and John Galilei மூலமாக இந்த நெப்டியூனை கண்டுபிடிச்சிருக்காங்க. குளிர் மற்றும் சூப்பர்சோனிக் தா காற்றால் தாக்கப்படும் இந்த கிரகம் இது ஒரு பனி கிரகம். சூரியன்லேருந்து முப்பது ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட்ஸ் தொலைவில் இது இருக்குது. நாலு ஹவர்ஸில் தான் சூரிய ஒளியே இது மேலே வந்து படும். சூரியனை விட்டு ரொம்ப தூரம் இந்த கிரகம் இருக்கிறதுனாலேயே பூமியை விட ஒன்பது மடங்கு அதிகமாக இந்த கிரகத்தில் புயல் காற்று வீசிக்கிட்டே இருக்குமா. நெப்டியூன் கிரகம் கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு அப்புறமா இரண்டாயிரத்தி பதினொன்றில் தான் தன்னுடைய முதல் சூரிய சுற்றை முடிச்சிருக்கு. அதாவது மொத்தமாக ஒரு ரிங்கியே அது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் முடிச்சிருக்கு. மொத்தம் நூற்றி அறுபத்தஞ்சு வருட வருடங்கள் வந்து பார்த்திங்கன்னா சூரியனை சுற்றி வர ஆகும். பதினாறு மணி நேரம் தான் இதுக்கு ஆகும். இதுக்கு அதாவது பதினாறு மணி நேரம் தான் இதோட ஒரு நாள். பதினாறு மூன்ஸும் இதுக்கு இருக்குது. ட்ரியான் அப்படின்னு சொல்கிற ஒரு நிலவு தான் இதில் ரொம்ப பெருசு.
இந்த நெப்டியூனில் மொத்தமே காற்றுல அமோனியா, வாட்டர் இது ரெண்டும் தான் நிறைய இருக்கும் மற்றும் ஈலியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வாயேஜர் டூ விண்கலம் தான் முதல் முதல்ல இதை போயிட்டு பார்த்துச்சு. பார்க்கும்போது இதுக்கு அஞ்சு ரிங்ஸ் இருக்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்கு. நாசாவால் அனுப்பப்பட்டது தான் இந்த கோள். ப்ளூட்டோ ஒரு காலத்தில் நம்ம சூரிய குடும்பத்தில் ஒன்பதாவது கிரகமாக இருந்தது தான் இந்த ப்ளூட்டோ. அதுக்கப்புறமேட்டு ரெண்டாயிரத்தி ஆறில் இன்டர்நேஷ்னல் ஆஸ்ட்ரோனாமிக்கல் யூனியனால் இது ஒரு கிரகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ப்ளூட்டோ கிரகம் மலைகள், பள்ளத்தாக்குகள், பனி, குழி, மேடு இது அனைத்தையும் கொண்ட ஒரு மர்மமான கிரகம். இதுக்கு ரோமானியர்களுடைய பாதாள கடவுளான ப்ளூட்டோன்ற ஒரு பேர் தான் இந்த கிரகத்துக்கு வச்சுருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அமெரிக்கன் ஆஸ்ட்ரோனமிக்கலான இவர் கிளைட் டாம்பேக் இப்படின்ற இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூட்டோ கண்டுபிடிச்சிருக்காரு. ப்ளூட்டோ சூரியனை விட்டு முப்பத்தி ஒன்பது ஆஸ்ட்ரோனமிக்கல் யூனிட் தொலைவில் இருக்குது. இதில் ஆறு புள்ளி அஞ்சு மணி நேரத்தில் தான் சூரிய ஒளி வந்து இது மேலே படும். நூற்றி ஐம்பத்தி மூணு நா ஹவர்ஸ் வந்து ஒரு நாளைக்கு இருக்குது. இரநூத்தி நாற்பத்தெட்டு வருஷத்தில் இது வந்து சூரியனை ஒரு வாட்டி சுற்றி வரும். இது என்னதான் சூரிய குடும்பத்தில் கடைசியாக இருந்தாலும் சில நேரத்தில் நெப்டியூனுக்கு முன்னாடி கூட இது வந்துட்டு போகும். இது இந்த மாதிரி இருக்கிறதுனால இரநூத்தி நாற்பத்தெட்டு வருடங்களில் இருபது வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா நெப்டியூனோட ரிங்ஸ் உள்ளதான் இது சுற்றியே வரும். இதுக்கு இது இதுவரை கண்டுபிடிச்சதுல அஞ்சு மூன்ஸ் வந்து இருக்குது. பிளானட்ஸ்லேருந்து எதுக்கு ட்ராட் பிளானட்ஸ் கேட்டகரியில் வருதுன்னு எல்லாருக்கும் டவுட் இருக்குல்ல, கேளுங்க. ஐஏயு அதாவது இன்டர்நேஷ்னல் ஆஸ்ட்ரோனாமிக்கல் யூனியன் அவங்களுடைய விதிமுறைகள் படி ஒரு கிரகம் கிரகம்னு சொல்கிறதுக்கு மூணு வந்து காரணங்கள் இருக்கணும். முதல் காரணம், ஒரு கிரகம் கோண வடிவத்தில் இருக்கணும். ப்ளூட்டோ கோண வடிவத்தில் இருக்குது. ரெண்டாவது காரணம், சூரியனை சுற்றி வரணும். ப்ளூட்டோ சூரியனையும் சுற்றி வருது. ஆனால் மூணாவது காரணம், அதாவது மூணாவது ரூல் என்னன்னா அதுதான் இதுக்கு வரலை. அப்படி அது என்ன ரூல்னா, ஒரு கிரகம்ன்றது அதோட சுற்றுப்பாதை இருக்குல்ல, அந்த ரிங்ஸ், அதை வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிட்டுன்னு வாங்க, சுற்றி வரணும். அது அப்படி சுற்றி வரும்போது கரெக்டாக அந்த ஆர்பிட்டில் தான் சுற்றி வரணும். அது சுற்றி போகிற வழியும் ரொம்ப க்ளீனாக இருக்கணும். பட் ஆனால் இதுக்கு அப்படி இல்லை. சில சமயம் ப்ளூட்டோக்கு பின்னாடி இருக்கிற கைப்பர் பெல்ட் அப்படின்ற ஒரு பிளேஸில் போய் மாட்டிக்கும். அந்த இடத்துல நிறைய விண்வெளி கற்கள் தான் நிறையவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய அந்த சுற்றுப்பாதையை ரொம்ப க்ளீனாக வச்சுக்கணும். இது அப்படி வச்சுக்கினது கிடையாது. அதனால தான் இதை வந்து பார்த்திங்கன்னா டிராஃப்ட் பிளானட்ஸ் அப்படின்ற லிஸ்ட்டில் வச்சுட்டாங்க. இது டிராஃப்ட் பிளானட்ஸ்ன்ற லிஸ்ட்டில் வந்ததுனாலேயே இன்னும் ஒரு நாலு கிரகத்தையும் சேர்த்து வச்சிட்டாங்க. அதுதான் அந்த கிரகம். இது முதல் முதல்ல இரண்டாயிரத்தி ஆறில் தான் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா சுற்றுப்பாதையை பண்ண வச்சாங்க. இது ஒன்றே ஒன்று தான் இது வரையும் ப்ளூட்டோவை வந்து கண்காணிச்சிருக்கு. இதுக்கு பெயர் நியூ ஹொரைசன் விண்கலம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிட்டையும் போயிட்டு வந்து இதை ஆராய்ச்சி பண்ணியிருக்கு. இவ்வளோதான் ப்ளூட்டோ கிடச்சிது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சூரிய கிரகம்னா எப்படி இருக்கும்னு. இப்போ நீங்கள் கேட்கலாம், எதுக்கு வந்து நீ பூமியை பற்றி சொல்லலை அப்படின்னு. நான் இந்த வீடியோக்கு நீங்கள் எப்படி வரவேற்பு தரீங்கன்றதை பார்த்துட்டு பூமியை பற்றி, நம்ம பூமியில் நம்ம வாழ்கிறதே இந்த கிரகத்தை பற்றி நமக்கு இவ்வளோ தெரியும். அப்போ பூமியை பற்றி தெரியணும்னா இன்னும் ஒரு பெரிய லென்த்தியான வீடியோவாக நான் போடலான்னு இருக்கேன். அது எப்படி உருவானது, பூமியில் என்னெல்லாம் நடந்தது, டைனோசர்லாம் எப்படி இருந்தது, அதெல்லாம் பற்றி போடலாம். சரி, மறக்காமல் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் போய்ட்டு எதுனா சொல்லிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு பேசுகிறேன். ஸோ ஜஸ்ட் ஒரு லைக் லைக்காச்சு போடுங்க. ஸோ thanks for வாட்சிங். பாய் பாய்.